Hi everybody, Thalapathy Re-release ஆறே நாளில் இவ்வளவு கோடி வசூலா? மிரண்டு பார்க்கும் திரையுலகம். கூலி படத்தின் அப்டேட் கொடுத்து எதிர்பார்ப்பை எகிரவிட்ட நடிகர் உபேந்திரா. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள பார்த்து முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வெளிவந்த படம் தான் superstar rajinikanth அவர்களுடைய தளபதி. இந்த படத்துல பாத்தீங்கன்னா superstar rajinikanth அவர்கள், மம்முட்டி அவர்கள், சோபனா மேடம், ஜெயசங்கர், ஸ்ரீவித்யா, இது போல பெரிய நடிகர் பட்டாள அரவிந்த் சாமி அவர்கள் இந்த படத்துல அறிமுகமாயிருந்தாங்க. இந்த படத்துல பாத்தீங்கன்னா நாகேஷ் அவர்களுடைய நடிப்பு அவ்வளோ மாசா இருக்கும். இந்த படத்துல எல்லா நடிகர்களுக்கும் பாத்தீங்கன்னாக்கா, அதாவது ஃபர்ஸ்ட் ரேங்க் நடிகர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் கிளாஸ் நடிகர்கள் எல்லாரும் அப்படி தன்னுடைய தனித்திறமையை காட்டியிருந்தாங்க. இந்த படத்துக்கு இசை இளையராஜா, சொல்லவே தேவையில்ல, இசையில மிரட்டிட்டாரு. ஒரு ஒரு பாடல்களும் இன்னைக்கும் டூ கே கிட்ஸை ஆட வைக்குது அப்படின்னாக்கா அது இளையராஜா அவர்களுக்கு மட்டுமே சாத்தியம். இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய தளபதி படம் தலைவருடைய பிறந்த நாளான பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வியாழக்கிழமை ரிலீஸ் ஆகி இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. இப்போ அதிரடியா பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய வசூல் விவரம் வெளியா இருக்கு. ஆறே நாள்ல இவ்வளோ கோடி வசூல் பண்ணது பெரிய விஷயம். அதாவது இந்த படம் ரீ ரிலீஸ் பண்ண செலவு பாத்தீங்கன்னாக்கா இருபது லட்சம் தான். ஆனா இப்போ கிட்டத்தட்ட ஒன்பது புள்ளி ஒண்ணு கோடி வசூல் பண்ணிருக்குங்க. இன்னும் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. அதுவும் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளா ஓடிட்டு இருக்கு. இதை பார்த்து நினைச்சிருக்கு பாருங்க, ஜிவி பிலிம்ஸ் அதிரடியா அறிவிச்சிருக்காங்க. ஒன்பது புள்ளி ஒண்ணு கோடி வசூல் பண்ணி ஆறே நாள்ல சாதனை படைச்சிருக்காரு. இன்னும் ஓடிக்கிட்டு தான் இருக்கு. அதிரடியா இப்போ ஹவுஸ்ஃபுல் காட்சிகளா ஓடிட்டு இருக்கு. இன்னும் எவ்வளவு வசூல் பண்ணுதுன்னு உங்களுக்கு கண்டிப்பா நான் அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். யோசனை பண்ணி பாருங்க. இப்போ இந்த படம் ஒரு பத்து கோடி வசூல் பண்ணாலே பெரிய விஷயங்க. ஏன்னா இருபது லட்சம் செலவு பண்ணிட்டு இன்னைக்கு அவங்க திரையரங்க உரிமையாளர்கள்லாம் இந்த படத்தை ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு அந்த ஆயிரக்கணக்கில் தான் வாங்கியிருப்பாங்க, லட்சக்கணக்கெல்லாம் இருக்காது. ஏன்னா இது வந்து பழைய படம், ரீ ரிலீஸ் எல்லாருக்கும் தெரியும். அது இல்லாம இந்த படத்துடைய எதிர்பார்ப்பு இப்படி எகிறிவிட்ட காரணம் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா இளைஞர்கள் இளைஞர்கள் இந்த படத்தை கொண்டாடி தீர்த்துக்கிட்டு வராங்க. நீங்க போய் பார்க்கலாம், ரிவ்யூஸ்லாம் அப்படி தெறிக்க விட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, தேட்டர்ல ஒன்ஸ் மோர் கேட்குறாங்க. முப்பத்தி மூணு வருஷத்துக்கு பிறகு ஒரு படத்தை ஒன்ஸ் மோர் கேட்குறாங்கன்னா பாருங்க. நீங்க தளபதி Re-release திரையரங்களை பார்க்கலையா? போய் பாருங்க உடனே. ஏன்னா இந்த வாய்ப்பு இனி கிடைக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. டூ கே கிட்ஸ்லாம் இந்த படத்தை திரையரங்களை பார்த்திருக்க வாய்ப்பே கிடையாது. கண்டிப்பா அவங்களுக்கான ஒரு வரப்பிரசாதம், மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ டூ கே கிட்ஸ் கையில தான் இந்த படம் போயிடுச்சு. அதனால தூக்கி கொண்டாடிட்டு இருக்காங்க. திரையரங்கில் போய் பார்க்கலாம். நீங்க ஒன்ஸ் மோர் கேட்டு தலைவருடைய அந்த காட்டுக்குயிலே பாடலுக்கு பாடும் அந்த காட்சிகள் எல்லாமே சமூக வலைதளங்களில் வைரல் ஆகிட்டு இருக்கு. இதுல எந்த ஒரு ஒளிவு மறைவும் கிடையாது. ஏன்னா வடை சுடுற வேலை எங்களுக்கு இல்லை, எல்லாமே ஆர்கானிக் தான். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்னாலே மாஸ். முப்பத்தி மூணு வருடம் கழித்து ஒரு படத்தை கொண்டாட முடியும்னா அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மட்டும்தான் சாத்தியம். வேற ஏதாவது நடிகர் நடிச்சிருந்தா முப்பத்தி மூணு வருஷத்துக்கு அப்புறம் இந்த படத்தை கொண்டாட முடியுமா சொல்லுங்க? அதுவும் இப்ப இருக்கிற யங் ஜெனரேஷன் அவங்க தூக்கி கொண்டாடுறாங்கன்னா அப்போ தலைவர் எப்படி தன்னுடைய மாஸ் ஸ்கிரீன் பிரசன்ஸ் கொடுத்திருக்காரு அப்படின்றத நீங்க இந்த படத்து மூலியமா புரிஞ்சுக்கலாம். இப்போ ஒரு வீடியோ ஒன்று வைரல் ஆயிட்டு இருக்கு. இது யாருன்னு பாத்தீங்கன்னா நம்ம நடிகர் உபேந்திரா. இவரு கர்நாடகா ஆக்டர், எல்லாருக்கும் தெரியும். இவரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கூட கூலி படத்துல இணைந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவர் என்ன சொல்றாருன்னா, கூலி படத்துல நான் நடிச்சது எனக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, என்னுடைய லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட், என்னுடைய கனவு நினைவாக இருக்கு அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம அவர் என்னுடைய குரு. அவருடைய அந்த டைலாக்ஸ், பஞ்ச் டைலாக், அது பிலிமா இருக்கட்டும் இல்ல பொது மேடைகள்ல இருக்கட்டும், அவர் பேசுற அந்த விதம், அவருடைய அந்த பஞ்ச் டைலாக் எல்லாமே எனக்கு இன்ஸ்பிரேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்னுடைய குரு துரோணாச்சாரியார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது முன்னாடியே நம்ம அஜித் அவர்களும் சொல்லியிருந்தாங்க. அதையே அவர் ஃபாலோ பண்ணி தான் இப்போ அதை சொல்லியிருக்காரு. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எல்லாருக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷன். இப்போ உபேந்திரா அவர்கள் தலைவர் கூட நடிக்கிறாரு கூலி படத்துல. இந்த கூலி படத்துல என்ன ஒரு ரோல்னு தெரியல. தலைவர் கூட பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் நாகார்ஜுனா தெலுங்கு ஃபீல்டு, இங்கே கர்நாடகாவில் உபேந்திரா அவர்கள், அங்கே ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா அமீர்கான், இங்கே மலையாளத்தில் இன்னும் எந்த ஆக்டர்னு சரியாக தெரிய வரல. கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்ப்போம். நிறைய பேர்கிட்ட பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருந்து அதில் மம்முட்டி பேரும் அடிபட்டது. இன்னும் ஜெயராம், பிருத்திவிராஜ் அப்படிலாம் சொன்னாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் யார் தலைவர் கூட இணைந்து அசத்த போகிறாங்க. மோகன்லால் ஆல்ரெடி அவர் ஜெயிலர் டூவில் இருப்பார். அதனால மோகன்லால் சான்சஸ் இல்லை. வெயிட் பண்ணி பார்ப்போம். எப்படியெல்லாம் நீங்கள் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க தலைவருடைய கூலி படத்துக்கு? கண்டிப்பாக கமாண்ட்ல சொல்லுங்க. இப்போ தலைவருடைய சிக்குடு அந்த வைப்பு ஒன்று வெளியிட்டாங்க. இப்போ சாதனை படைச்சிருக்குங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது டென் பாயிண்ட் ஃபைவ் ரீல்ஸ் இது வரைக்கும் வந்து தலைவரின் சொந்தங்கள் மட்டும் இல்லை, குழந்தைகள் மெயினா வந்து குழந்தைகள் தான் கொண்டாடி இருக்காங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இந்த தகவலை நம்ம அனிருத் அவர்கள் அபிஷியலா அறிவிச்சிருக்காரு. இதோ எனக்கு அதுதாங்க தலைவருடைய மேஜிக். ஒரு ஐம்பது செகண்ட் தாங்க இந்த வீடியோ உலகம் முழுவதும் அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. இது தலைவருக்கு மட்டும்தான் சாத்தியம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை கொண்டாடினாங்க. ஆனா குழந்தைகள் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். கூலி படத்தை குழந்தைகள் கையில எடுத்துட்டாங்க. இங்க பாருங்க, அதை இணைச்சிருக்காரு. இது அனிருத் அவர்கள் அபிஷியல்ல.
டென் பாயிண்ட் ஃபைவ் கே ரீல்ஸுங்க இன்ஸ்டாகிராமில் மட்டும் அப்படி தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. இது ஏதோ பெரிய பாடல் காட்சியெல்லாம் கிடையாது, ஒரே ஒரு ஐம்பது செகண்டு தான் தலைவர் மாசா மிரட்டியிருப்பாரு. இப்போ தலைவரின் சொந்தங்கள் மட்டும் இல்லை, பெரியவங்க மட்டும் இல்லை, குழந்தைகள் தான் அதிகமாக இந்த வீடியோஸை கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. தலைவருடைய சிக்கிடி வைப்புக்கு குழந்தைகளின் அதிரடி பாருங்க. பாருங்க நண்பர்களே, எப்படி ஒரு மரண மாஸ் காட்டுறாங்க பாருங்க. தலைவர் டான்ஸ்னா டான்ஸ் தான். தலைவர் டான்ஸ் ஆட தெரியாதுன்னு சொன்னாங்க, ஆனா தலைவர் டான்ஸ் தான் உலகமே ஆடிக்கிட்டு இருக்கு. இன்னமும் கேட்டீங்கன்னா நம்ம தலைவருடைய முத்து படம் டான்ஸ் மகாராஜா அப்படின்னு எடுத்தாங்க. ஜப்பான்ல இன்னைக்கு வரைக்கும் அந்த படத்தை போட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க. இதுதாங்க தலைவருடைய மேஜிக். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய தளபதி Re-release இளைஞர்கள் கொண்டாடுறாங்க. இங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தை குழந்தைகள் கொண்டாடுறாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.